ஹாய் வணக்கம்ங்க. வாங்க நாம் அரிசி வடை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது ஒரு டம்ளர் அரிசிங்க, புழுங்கல் அரிசி. அதே டம்ளரில் கால் டம்ளர் துவரம் பருப்புங்க. அது ரெண்டையும் ஒன்றா போட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. நாலு மணி நேரம் கழித்து நல்லா தண்ணியை கழிஞ்சிட்டு, அரிசி கழிஞ்சிட்டு தண்ணி இல்லாமல் வடித்து வச்சிடலாங்க. தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் ஆட்டிக்கலாம். தண்ணியை ஊற்ற வேண்டாமுங்க. தண்ணி ஊற்றுனா வடை கொல கொலன்னு ஆயிரும். அதுக்கு தேவையான பொருள் வரமிளகாய், சின்ன வெங்காயம் பத்து, கருவேப்பில், பூண்டு நாலுங்க, சீரகம், கல்லுப்புங்க. சீரகம் வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டால் போதும், அதிகமாக போட வேண்டாம். சின்ன வெங்காயம் வந்து தண்ணி விட்றதுனால தண்ணி சேர்த்த வேண்டாமுங்க. தேங்காய் பூ வந்து ஒரு ரெண்டு கைங்க, அதிகமாகவும் வேண்டாம், அது ஒரு டேஸ்ட் இல்லாமல் போயிருங்க. இதை வந்து தண்ணி இல்லாமல் அரைச்சிட்டு அந்த மாவு கூட போட்டுடலாங்க. மாவு பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு. நம்ம இதை அரைச்சதை ஊற்றுனோன்னையுமே நல்லா லூஸ் ஆயிருங்க. இதோட பக்குவம் வந்திங்கன்னா அரிசி இட்லிக்கு ஆட்டுறமில்லங்க, அதுக்கும் முன்னதாக எடுக்கிற மாதிரி இருக்குங்க. ரொம்ப நைஸாகவும் அரைச்சிடக்கூடாது, ரொம்ப அரிசி அரிசியாகவும் இருக்கக்கூடாதுங்க. அரிசி அரிசியாக இருந்ததுன்னா சாப்பிடும்போது அந்த நாக்கெல்லாம் உறிஞ்ச மாதிரி ஆயிரும். அரு நைஸாக ஆட்டிட்டோம்னா வலுவலுன்னு போயிருங்க. அந்த ஒரு பக்குவத்தில் ஆட்டி எடுத்துக்கோணுங்க. இதுக்கு நான் சுடுறதுக்கு வந்து கடலெண்ணெய் ஊற்றிருக்கிறேனுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க வடை கடலெண்ணெயில் சுட்டால். இதை வந்து நீங்கள் ஒரு இட்லி துணியில் விரிச்சுட்டு அது மேலே வடை தட்டிக்கலாமுங்க. இந்த வடை வந்து எல்லா வடையுமே பொல்லி பொல்லி வந்துடுங்க. இந்த வடைக்கு புளி சேர்த்திக்குவாங்க, புளி வடைன்னு சொல்லுவாங்க, அடைன்னு சொல்லுவாங்க. நாங்கள் அரிசி வடைன்னு சொல்லுவோம். இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குதுங்க. ஆமாங்க, நான் சின்ன வயசில் சொல்கிறது தவக்காய் வடைன்னு. இது போட்டோன்னையுமே பொல்லி பொல்லி வந்துடுங்க. அதனால இதுக்கு பேர் தவக்காய் வடை. பாருங்கள், நல்லா பஞ்சு ஆட்டு இருக்குங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.